அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் தை ஐந்தாம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அவா அறுத்தல், குறள் முன்னூற்றி அறுபத்தி மூன்று. வேண்டாமை அன்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை யாண்டும் அஃதொப்பதில். தெளிவுரை: அவா அற்ற நிலைமை போன்ற சிறந்த செல்வம் இவ்வுலகில் இல்லை, வேறெங்கும் அதற்கு நிகரான ஒன்று இல்லை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பெரியவர்களின் நட்பு கிடைக்கும். அவர்கள் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். வேலையில் இருப்போருக்கு பணி உயர்வு கிடைக்கும். இன்று கேட்ரிங் தொழில், உணவுத் தொழில் சுமாராகத்தான் இருக்கிறது உங்களுக்கு. ஆனாலும் பாருங்க, இன்று சமூகத்தில் மதிப்புமிக்க நபர் ஒருவர் அறிமுகமாக பெரிய பெரிய கான்ட்ராக்ட் புக் ஆகும். படிப்பில் சுமாராக இருந்த மாணவர்களுக்கு நன்கு படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் வரும். எதிர் வீடு, பக்கத்து வீடுகளில் உள்ள பிள்ளைகள் நன்றாக படிப்பதை பார்த்து தானும் நன்றாக படித்து நல்ல வேலையில் அமர வேண்டும் என்ற வைராக்கியத்தோடு படிப்பார்கள். குடும்பத்தில் தீ விபத்து மற்றும் மின் கசிவினால் விபத்து ஏற்படலாம், கவனம் வேண்டும். உங்கள் மகனுக்கு அரசு ஆசிரியர் வேலைக்கு முயற்சித்தது அதற்குண்டான ஆர்டர் கிடைக்கும் வரக்கூடிய சிறிது நாட்களில். சமூக தொண்டு ஆற்றுவதில் தன்னை இணைத்து கொண்ட சிலரை இனம் கண்டு மீடியா அவர்களின் சேவையை பாராட்டி பேட்டி எடுப்பார்கள் என்று. சிலரின் நட்பு வட்டாரம் விரிவடைந்தாலும் பணம் காசு விஷயத்திலும் எந்த வேலையாகட்டும் அவர்களிடம் ஒப்படைப்பதிலும் மிகுந்த எச்சரிக்கை தேவை. உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டுக்கள் மீது இன்று ஆர்வம் ஏற்படும். வீட்டில் தயார் செய்து சிறிய அளவில் வியாபாரம் பார்க்கும் பொருட்களான அப்பளம், ஊறுகாய், இனிப்பு தின்பண்டங்கள் கடைக்கடையாக விற்பனை செய்தாலும் எதிர்பார்த்ததை விட வியாபாரம் இல்லை என்ற நிலை மாறி இன்று வியாபாரம் சிறக்கும், நல்ல வருமானம் வரும் காலம். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் பல்லுடைதல், எலும்பு முறிவு, நாய்க்கடி, சிறுநீரக கற்கள் போன்ற உடல்நல பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. நாம் வளர்த்தும் நாய்தானே என்ற கவனக்குறைவோ, நாய்களை முகத்தை அதன் அருகே கொண்டு சென்று கொஞ்சுவது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது நலம்.
இன்று சில குடும்பங்களில் தந்தையும் மகனும் வேலை விஷயமாக வெளிநாட்டில் குடிபெயர்வார்கள். அதற்காக சிலரை விரோதிக்கவும் நேரிடும். இன்று பெரும்பாலும் சித்தர் சமாதி, நவீன யோகிகளை வழிபாடு செய்வார்கள். இன்று பிறரை நம்பி பொருளாதார முடிவுகள் எடுக்கக்கூடாது. இன்று மேல் தீனியான நொறுக்கு தீனி அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். இன்று ப்ளூ, சிவப்பு மற்றும் சாம்பல் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.